பாஜக இந்த தேர்தலில் ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லி ஏன் நினைச்சோமோ, இவங்க ஜெயிச்சிட்டா மதத்தால எப்படி மக்களை கூறு போடுவாங்க, வடக்குல இருக்கக்கூடிய அந்த அப்பாவி சிறுபான்மை மக்களை எப்படி அடிச்சு அநியாயம் பண்ணுவாங்க, பல இடங்கள்ல எப்படி எல்லாம் கலவரம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம நினைச்சோமோ அதையெல்லாம் இப்ப ஜெயிச்ச உடனே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்க வடக்குல பார்த்தோம்னா மாட்டுக்கறிக்காக இப்பவே மனுஷனை கொல்லக்கூடிய அராஜகங்கள் இப்பவே ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிராக நியூஸ் போடக்கூடிய டிவி சேனல் உள்ள பூந்து கலாட்டா பண்ணக்கூடிய வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அமைதிக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல கலவரம் செய்யறதுக்கான சதி திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல இவங்க என்னன்னா அவங்களோட கட்சி கொள்கையே கலவரமா வச்சுட்டு திரியுறாங்க. இதுல முதல் இப்ப தமிழ்நாட்டுல வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு ஆடியோ அதுதான் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. பாஜகவுடைய திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகி, தமிழ்ச்செல்வன் சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகி ஒருத்தர், அவருக்கு இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகி ஒருத்தர் கால் பண்றாரு. அந்த ஆடியோ இப்ப வெளியாகி பெரிய அளவுல இவங்க எந்த அளவுக்கு கலவரத்து மூலியமா கட்சியை வளர்க்க பாக்குறாங்க அப்படின்ற உண்மை இப்ப வெளியில வந்திருக்கு. இந்த ஆடியோ எல்லாருமே வாட்ஸ்அப்ல கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. இந்த கடந்த 2 நாளா இந்த ஆடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அந்த ஆடியோவை நம்ம யூடியூப்ல ஷோ பண்ண முடியாது. யூடியூப்ல காட்டோம்னா காப்பிரைட் இஷ்யூ, வைலன்ஸ் இஷ்யூன்னு சொல்லி வரும். அந்த ஆடியோல அவங்க மொத்தத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த இந்து மக்கள் கட்சி சேர்ந்த ஒரு உடையாருன்னு சொல்றவரு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்னங்க 40 தொகுதியிலுமே இப்படி தோத்து போயிருச்சாங்க, என்னங்க காரணம், யாரும் ஒழுங்கா வேலை செய்யலையா அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பாஜக நிர்வாகி தமிழ் செல்வன் சொல்றாரு, ஆமாங்க ஒருத்தனும் ஒழுங்கா வேலை செய்யலங்க, எல்லாம் உள்குத்து வேலை நடந்து போச்சுங்க, ஒருத்தனும் ஒழுங்கா வேலை செய்யல, உள்ளுக்குள்ளேயே ஒழுங்கா வேலை செய்யாம இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அப்ப திரும்ப அந்த உடையார் சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அவ்வளவு காசு செலவு பண்ணாரு, எல்லாத்தையும் அவன் அவன் பாக்கெட்ல போட்டு போயிட்டானா, இதனாலதாங்க அந்த கட்சி வீணா போகுது, எல்லாம் அவன் அவன் பாக்கெட்ல காசை தூக்கிட்டு போயிடுறான், எங்கேயுமே வேலை செய்யறவனுக்கு மதிப்பு இல்லாம ஆகி போயிருது. பாஜகவில் இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் இவங்க எல்லாம் வந்து ஒழுங்காவே செயல்படுறது இல்ல, இவங்க இப்படியே உழைக்கிறவனுக்கு எதுவுமே கொடுக்காம இருக்கிறதால தாங்க இந்த கட்சி வந்து இப்படியே கிடக்குது. இவங்க கொண்டு வந்திருக்காங்களே ஆளுங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த கட்சிக்காக என்ன பண்ண முடியும், அவனால ஒரு ஓட்டு வாங்க முடியுமா, ஒரு சண்டைன்னு வந்து அவனால வந்து சண்டை போடுறதுக்கு திராணி இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த உடையார் என்ற நபர் தொடர்ந்து பேசிட்டு வராரு. கடைசி அந்த ஆடியோல எப்படி அவர் முடிக்கிறார் அப்படின்னா, கலவரம் பண்ணா மட்டும்தாங்க BJP க்கு தமிழ்நாட்டுல கால் ஊண்ட முடியும், கலவரம் பண்ணா மட்டும்தான் BJP தமிழ்நாட்டுல காலை ஊண்டவே முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ முடியுது. அப்போ ஒட்டு மொத்தத்துல அந்த கட்சியோட கொள்கையாவே ஒரு கலவரத்தை தான் முன் வச்சிருக்காங்க. இவங்க கட்சி வளர்க்கணுங்கிறதுக்காக அமைதியா இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் கலவரத்தை போய் உண்டு பண்றது. ஏன்னா இப்படி கலவரம் பண்ணி பண்ணி தானே வடக்குல காலை ஊண்டி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பில்கிஸ் பானுவோட வழக்கே இருக்கட்டுமே, Gujarat துடைய கலவரம் ஏற்படுத்தி தான் அங்க பாஜக அதுக்கடுத்து அங்க வளரவே ஆரம்பிச்சாங்க. அந்த பில்கிஸ் பானுவோடைய குடும்பமா இருக்கட்டும், அவங்க பக்கத்து வீட்டுல இருந்தக்கூடிய அந்த குடும்பமா இருக்கட்டும், எல்லாம் ஒரு காலத்துல தாய் புள்ளையா தான் பழகிட்டு இருந்தாங்க. அதனாலதான் பில்கிஸ் பானு அவ்வளவு பாதிக்கப்படும் போது, பில்கிஸ் பானு கற்பழிக்கும் போது, சாச்சா என்ன விட்டுருங்க சாச்சா, சாச்சா என்ன விட்டுருங்க சாச்சான்னு சொல்லி அந்த புள்ள சாச்சா சாச்சான்னு தான் அவங்கள கூப்பிட்டுச்சு. அவன் வேற மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் அவனை சாச்சான்னு சொல்லி தான் பழகிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கும்பல் போய் இவங்க கட்சியை வளர்க்கறதுக்காக அவன்கிட்ட போய் மத வெறுப்பை தூண்டி விட்டு நம்ம கலவரம் பண்ணணும், நம்ம மதத்தை நம்ம தான் காப்பாற்றணும்னு சொல்லி இப்படி கலவர சிந்தனையை தூண்டி விட்டதாலதான் நேற்று வரைக்கும் தாய் புள்ளையா பழகிட்டு இருந்தவன் இன்னைக்கு அந்த புள்ளையை கற்பழிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு, அவங்க வீடெல்லாம் அடிச்சு கொளுத்தக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு கலவரக்காரனா அவன் மாறுறதுக்கு காரணம். அப்ப அந்த மாதிரி வடக்குல ஒரு கலவரம் பண்ணி நம்ம எப்படி ஒரு கட்சியை வளர்த்து வச்சிருக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு கலவரம் பண்ணா மட்டும்தான் தமிழ்நாட்டில் நம்மளால கால் ஊண்ட முடியும் அப்படின்னு சொல்லி இப்படி கலவரத்துக்காக தொடர்ந்து பிளான் போடுறாங்க. இதுக்கு முன்னாடியும் பாஜக வந்து தமிழ்நாடு பாஜக ஒரு ஆடியோ லீக் ஆச்சு. அதுலயுமே அவர் சொன்ன வார்த்தை அதுதான், கலவரம் பண்ணாம தமிழ்நாட்டுல கால் ஊண்ட முடியாது அப்படின்ட்டு. அப்ப இவங்க தொடர்ந்து இங்க பல பேரணிகள் நடத்தும் போது இந்த கலவரத்துக்காக ஏதோ வகையில திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு தமிழ்நாடு கண்டிப்பா இதுக்கு இடம் கொடுக்க கூடாது. இப்ப இப்பேற்பட்ட ஒரு ஆடியோ வந்ததாலதான் இவங்களோட சிந்தனை வெளியில தெரிஞ்சு இல்லையா? அதனால தமிழ்நாடு அரசு இந்த ஆடியோல பேசுன அந்த ரெண்டு நபர்கள் கிட்டயுமே அவங்கள கண்டிப்பா விசாரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இவங்க கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்துல பேசுறது இல்ல கலவரத்துக்காக இவங்க என்னெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் இந்த விஷயத்துல உடனே தீர விசார ஆராய வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இவங்களுடைய சொந்த கட்சியை வளர்க்கறதுக்காக இப்படியெல்லாம் கலவரத்தையும் தேசபக்தியையும் மத உணர்வையும் தூண்டுடுறாங்க. இப்ப நீங்க சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா டி சீரியஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி, படங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அவங்களுக்கும் மிஸ்டர் பீஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரின்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், இந்த மிஸ்டர் பீஸ்டுக்கும் டி சீரியஸுக்கும் மத்தியில ஒரு போட்டி ஒன்று வந்துருச்சு. யாருக்கு யூடியூப்ல அதிகமான சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னு ஒரு போட்டி வந்துருச்சு. அந்த போட்டிக்கு டி சீரியஸ் கம்பெனி அவங்களால டைரக்டா போய் மோத முடியல. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா உடனே ஒரு வீடியோ போறாரு. அந்த டி சீரியஸோட ஓனர் வந்து பூஷன் குமார்னு சொல்லக்கூடியவர், அவர் ஒரு வீடியோ போடும்போது இந்த மாதிரி இந்தியாவை வந்து நான் முதலெடுத்து கொண்டு போகணும்னு ஆசைப்படுறேன், அதனால இந்திய மக்கள் எனக்கு நீங்க ஆதரிக்கணும், என்னோட சேனல் எல்லாரும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம அந்த அமெரிக்கனை நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தேச உணர்வை தூண்டி இவங்களோட வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, இப்ப இப்படி தேச உணர்வை கூப்பிடல, இந்திய மக்கள் எல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம இந்தியாவை முதலெடுத்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறிய, அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய யூடியூபர் யாராவது உன்னோட பாட்டை யாராவது யூஸ் பண்ணா காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு டி சீரியஸ்ல ஏதாவது ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை யாராவது யூடியூபர் எடுத்து ஒரு குறிப்பிட்ட செகண்ட் அந்த பாட்டை போட்டாங்கன்னா உடனே அந்த பாட்டு காப்பிரைட் வந்து அடிப்பாங்க. அந்த அளவுக்கு நீ காப்பிரைட் விஷயத்துல உன்னோட தொழில் விஷயத்துல நீ இவ்வளவு அக்கறையா இவ்வளவு பாதுகாப்பா இருப்ப. ஆனா உன்னோட கட்சி உன்னோட நிறுவனம் வளரணுங்கிறதுக்காக இங்க வந்து ஐயோ நம்ம தேசபக்தனா இருந்தா நான் இந்தியர்களா இருந்தா இந்தியர்களை என்ன சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அப்போ உன்னோட தொழிலுக்காக இந்த தேசபக்தியை பயன்படுத்துகிறது. அதே மாதிரிதான் இங்க பாஜக என்ன செய்யறது, அவங்களுடைய கட்சியை வளர்க்கறதுக்காக இந்த மாதிரியான மத உணர்வுகளை தூண்டி விட்டு இப்படி கலவரங்களை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பாருங்க, பாஜக ஜெயிச்சதுக்கு அப்புறம் அடுத்த அராஜகத்தை பாருங்க. சத்தீஸ்கர் மாநிலத்துல அங்க வந்து மாடு வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதுவும் எரும மாடு மட்டும்தான் வியாபாரம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் சந்துமியா குட்டுகான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேர், ரெண்டு இஸ்லாமியர்கள். அவங்க மாடு வியாபாரத்துக்காக எரும மாடை வண்டியில கொண்டு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளூர் சங்கிகள், நாங்க தான் பசு பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பசு குண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வண்டியை மறைச்சு அவங்கள போட்டு நீ பசுவை கடத்துறியா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு அராஜகம் பண்ணியிருக்கிறானுங்க. அடிச்சு அராஜகம் பண்ணல அந்த சொந்தக்காரங்க மறுநாள் தேடுறாங்க, என்னாச்சு போனாங்களே மாடு ஏத்திரன்னு போனாங்களே ஆளை காணாமே அப்படின்னு சொல்லி தேடும் போது எங்கேயுமே தேடி கிடைக்கல. அதோட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மகாநதி ஆறு, அந்த மகாநதி ஆத்து ஓரத்துல அவங்க ரெண்டு பேரோட சடலங்கள் கிடைச்சிச்சு. அப்போ பசு பாதுகாவலர்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு அப்பாவி அந்த வடமாநில இளைஞர்களை அடிச்சே கொண்டிருக்கிறாங்க.
இதே மாதிரிதான் தொடர்ந்து ராஜஸ்தான், ஹரியானா இந்த சரௌண்டிங் முழுக்க பார்த்தோன்னா அங்க 3 மனேஜர்னு ஒருத்தர் இருப்பான். அவன் இதே மாதிரிதான் யாராவது மாடுகளை வியாபாரத்துக்கோ ஒரு பால் கலவைக்கோ எதுக்காக கொண்டு போனாலும் சரி வண்டியை மறைச்சு அவங்களை அடிச்சு அநியாயம் பண்ணி உயிரோட எரிச்ச சம்பவம்லாம் நடந்திருக்கு இந்த ராஜஸ்தான்ல. அப்ப இப்படி எல்லாம் அராஜகம் பண்றது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு போய் பார்த்தோம்னா அங்கேயுமே பணம் பறிக்கிறது மட்டும்தான். இப்ப சமீபத்தில் நம்ம திருச்சியில நடந்த சம்பவம். திருச்சியில ஒரு லாரி டிரைவர், அவரு இந்து தான். அவரு பசுவை வந்து வியாபாரத்துக்காக, பசு இல்ல மாடு தான் வியாபாரத்துக்கு கூட, பசு மாடு கூட அதுல இல்ல, மாடுகளை வியாபாரத்துக்காக அவர் கொண்டு போறாரு. வழியில மறைச்சி நீ இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கேட்கறது. அப்ப அவன் அந்த அமௌண்ட் கொடுத்தா விட்டுறது, அமௌண்ட் கொடுக்கலாம் ஐயோ கோமாதாவை கடத்திட்டு போறானே, பசுவை கடத்திட்டு போறானேன்னு சொல்லி இப்படி எல்லாம் பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி அந்த லாரி டிரைவர் சமீபத்துல கூட ஒரு வீடியோ போட்டாரு. அந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருந்துச்சு. அப்ப இவங்க பசு பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு பேர்லயுமே இவங்க பின்னாடி பணம் பாக்குறது தான். இவங்க பணம் பாக்குறதுக்காக அதுக்கு அவங்க பயன்படுத்திக்கிற பேர் தான் நாங்க பசு பாதுகாவலர்கள் அப்படிங்கிற பேரு. அடுத்து பாருங்க, கேரளால நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அங்க கேரளாவில பாஜக ஜெயிச்ச உடனே ஒரே அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு ஒரே சந்தோஷம். முத முறையா நம்ம கேரளாவில ஜெயிச்சோமே, சுரேஷ் கோபி திருச்சூர்ல ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரே அந்த ஆட்டத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய கோழிக்கோடு பகுதியில வந்து இந்த மாதிரி ஆட்டம் போட்டுக்கிட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பெரிய அளவுல ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த கோழிக்கோட்டுல தான் மீடியா ஒன் செய்தி சேனல் இருக்குது. இந்த மீடியா ஒன் செய்தி அந்த செய்தி நிறுவனம் அவங்க ஆபீஸை பார்த்த உடனே அங்க போய் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க போய் அந்த ஆபீஸ் வளாகத்து உள்ள போய் அங்க போய் பட்டாசு கொளுத்துறது, அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்தி கலாட்டா பண்ணின்னு சொல்லி பெரிய அளவுல கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வேலை செஞ்சிருந்த வாட்ச்மேன் அங்க இருக்க ஒரு வேலை செய்யறவங்க, ஏப்பா இது உள்ள வராதீங்கப்பா, நீ கொண்டாடுறா வெளியில போய் கொண்டாடிக்கோ அப்படின்னு சொல்லும் போது அவங்க அதையும் கேட்காம அங்க போய் ஒரு கட்டத்துல அங்க வேலை செய்யக்கூடிய நபரை தாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மீடியா ஒன் சார்பில் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. எங்களுடைய ஸ்டாஃபை தாக்கி இருக்கிறாங்க, எங்க வளாகத்து உள்ள வந்து பட்டாசு வெடிச்சு அராஜகம் பண்றாங்கன்னு சொல்லி இப்படி கம்ப்ளைண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. அப்போ ஜெயிச்ச உடனே பாஜக அங்க செய்யக்கூடிய அராஜகம் இத்தனை நாளா, அதனாலதான் அந்த கேரளா உங்களுக்கு இடம் கொடுக்காமலே வச்சிருந்தாங்க. இப்ப என்னன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேருமே தனித்தனியா பிரிஞ்சதால ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அந்த ஒரு இடத்துல ஜெயிச்சதுக்கு ஒரு டிவி சேனல்ல போய் இப்ப ஏற்பட்ட அராஜக ஆட்டம் ஆடுறது. இப்ப நமக்கு ஒண்ணு தோணலாம், ஏன் எத்தனையோ டிவி சேனல் இருக்குமோ மீடியா ஒன்னை மட்டும் இவங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அங்கதான் ரீசன் இருக்குது. மீடியா ஒன்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய ஒரு சேனல், பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து செய்திகள் போடக்கூடிய ஒரு சேனல். இவங்க பாஜகவுக்கு எதிராக மீடியா ஒன்ல தொடர்ந்து செய்திகள் போடுறாங்கன்றதுக்காக 2022 அவங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்க. இவங்க வந்து லைசன்ஸை வந்து இன்னும் ரெனியூ பண்ணாம இருக்காங்க, அதனால இந்த சேனலோட ஒளிபரப்பை நாங்க தடை பண்றோம்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் சார்பில், தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் சார்பில் அவங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணி அவங்களுடைய ஒளிபரப்பை ஸ்டாப் பண்ணாங்க. அப்போ மீடியா ஒன் என்ன செஞ்சாங்க, இது நடந்து 2022 ஜனவரி மாசத்துல நடந்துச்சு. அதுக்கடுத்து பிப்ரவரி மாசம் மீடியா ஒன் சார்பில் கேரளா ஹைகோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி பண்றாங்க, இவங்களுக்கு எதிராக செய்தி போட்டதால தான் எங்களை முடக்குறாங்க, எங்கள்கிட்ட எல்லாமே சரியா இருக்குன்னு சொல்லி போய் கேஸ் போடும்போது கேரளா நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னா, மத்திய அரசு என்ன சொன்னாங்களோ அது சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதோட இவங்க இது பார்க்காம உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்ளை பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட் அப்பீல் பண்ணோன்னா சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸ் எல்லாம் விசாரிச்சு மீடியா ஒன் கிட்ட எந்த ஒரு தவறுமே இல்லையே, அவங்க எல்லாமே சரியா தானே வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த தடையை கேன்சல் பண்ணி மீடியா ஒன்ன ஒளிபரப்புக்கான அனுமதி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நல்ல முறையில உண்மை மக்களுக்கு அவங்க அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அதே மாதிரி மீடியா ஒன்று, ஏற்கனவே மீடியா ஒன்று நடந்த ஒரு பிரச்சனை என்னன்னா, கேரள ஆளுநர் ஒருத்தர் இருக்காரு, பாஜக ஆளுநர். அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு குறிப்பிட்ட சேனல்கள் மட்டும் என் ஆபீஸுக்கு வரக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகைக்கு வந்து நீங்க செய்தி எடுக்கிறதுக்கு உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 3 டிவி சேனலை தடை பண்ணாரு. அதுல ஒண்ணு மீடியா ஒண்ணு. இவங்க வந்து எந்த கம்யூனிஸ்ட் அரசுக்கு சாதகமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணாங்க. அப்போ தொடர்ந்து அவங்க மீடியா ஒண்ணு எதிர்த்துக்கிட்டே இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அவங்க உண்மை எழுதுறாங்க, பாஜகவுக்கு எதிரான செய்திகள் எழுதுறாங்கன்றதுக்காக அவங்கள தொடர்ந்து இந்த மாதிரி டார்கெட் பண்ணாங்க. இப்போ ஜெயிச்சது உடனே அங்க போய் பட்டாசு வெடிச்சு கலாட்டா பண்றது, அங்க இருக்கக்கூடிய வாட்ச்மேன் போய் கலாட்டா பண்ணி இப்பேற்பட்ட கலாட்டா பண்ணி போலீஸ் பிரச்சனை வரைக்கும் அந்த கேஸ் போயிருக்கு. கடைசியா பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். உத்தரப்பிரதேசத்துல ஒரு நாடக நடிகர் ஒரு ஆளு, ஒரு அறப்பைத்தியம். அது அந்த அறப்பைத்தியத்தை பத்தி நம்ம ஏற்கனவே கூட ஒரு தெளிவா ஒரு வீடியோ கூட போட்டிருக்கிறோம். இந்த ஆளோட வேலை என்னன்னா, முஸ்லீம் மாதிரியே கெட்ட போட்டுட்டு, முஸ்லீம் மாதிரி தாடி வச்சு தொப்பி போட்டுக்கிட்டு, நெத்தியில தொழுகாச்ச மாதிரி கருப்பு கலர்ல இங்க பூசிக்கிட்டு முஸ்லீம் மாதிரியே மோடிக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி வீடியோ போடுவான். இவன் வந்து ஒரு நாடக நடிகர் இந்த ஆளு. இப்போ அந்த தேர்தலில் பாஜக ஒரு பெரிய அளவுல பின்னடைவு, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகி போயிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கு மக்கள் மேல ஒரு கோபம் வந்துருச்சு. அதுவும் உத்தரப்பிரதேசல அயோத்திலேயே தோத்து போயிட்டோமே, அயோத்திலேயே நம்ம தோத்து போயிட்டதால பாஜக இவ்வளவு பெரிய அடி வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த அவருக்கு சரியான ஒரு கடுப்பு. அந்த கடுப்புல முஸ்லீம் மாதிரி கெட்ட போட்டு ஒரு வீடியோ போடுறாரு. இந்த மாதிரி நான் வந்து ஒரு முஸ்லீமு, எங்களுக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஒரு மசூதி மட்டும் கட்டி கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அந்த கவர்மெண்ட்டுக்கு காலம் முழுக்க நாங்க நன்றியா இருந்திருப்போம், அப்பேற்பட்டவங்க நாங்க. ஆனா இந்துக்களுக்கு இந்த நன்றி இல்லாம போச்சே. அயோத்தியில அவ்வளவு பெரிய ராமர் கோயில் கட்டி கொடுத்தாரு மோடிஜி, எத்தனை வருஷம் வாக்குறுதி அவர் நிறைவேற்றி கொடுத்தாரு. அந்த மோடிஜியை போய் அந்த அயோத்தி தொகுதியிலே நீங்க தோக்கடிச்சீங்களே, இந்துக்கள் உங்களுக்கு எல்லாம் நன்றி இல்லையா அப்படின்னு சொல்லி, இது என்னன்னா ஒரு இஸ்லாமியர் இந்துக்களை பார்த்து பேசுற மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி அந்த மாதிரி ஒரு கலவரத்தை உண்டு பண்ண ஒரு பிளான் பண்றாங்க. அப்ப இதை பார்க்கக்கூடிய இந்துக்கள் கோவப்பட்டு இஸ்லாமியர்கள் மேல கோவப்பட வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒட்டுமொத்தத்துல ஒரு மத ரீதியான ஒரு வன்முறையை, மத ரீதியான பிரச்சனையை தூண்டி விடக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருந்தா இருந்தாலும் இந்த ஆள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட அங்க இருக்கக்கூடிய ஆக்ரா போலீஸ் அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்து இது உனக்கு இதே வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அடிப்படையில் உடனே ஆளை தூக்கி சொக்காவை போச்சு பரப்பரன்னு இழுத்துட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள உட்காந்து வச்சிருக்காங்க. அப்போ டோட்டலா இங்க நடந்திருக்கக்கூடிய எல்லா சம்பவங்களையும் பாருங்களேன். இந்த Tamil நாட்டுல கலவரம் பண்ணாதான் நம்மளால கால் விட முடியும் அப்படிங்கிறது. சத்தீஸ்கர்ல எரும மாடு ஏத்திட்டு போனவன பசு ஏத்திட்டு போனான்னு சொல்லி அடிச்சே 2 பேரை கொன்றிருக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே உண்மை எழுதக்கூடிய மீடியா சேனலை அடிச்சு நொறுக்கக்கூடிய வேற வேலை. நேத்து உத்தரப்பிரதேசம் மொராதாபாத்ல ஒரு பள்ளி இமாம சுட்டே கொன்றிருக்கிறாங்க. இப்படி ஜெயிச்சதுக்கு பிறகு எப்பேற்பட்ட அராஜகங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி இந்த கும்பல் நடத்திட்டு இருக்கு. இப்பேற்பட்ட அராஜகங்கள் நடந்ததாலதான் அந்த உத்தரப்பிரதேச மக்கள், அந்த வடக்கு மக்கள் பாஜக தூக்கி வீசினாங்க. இப்ப நீங்க இப்பயும் பாருங்களேன், உத்தரப்பிரதேசத்துடைய ஹைரானா தொகுதின்னு சொல்லி ஒரு தொகுதி, அந்த ஹைரானா தொகுதியில இக்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் பெண்ணை தான் அந்த மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஒரு 29 வயசு தான் அந்த பொண்ணுக்கு. 29 வயசு இருக்கக்கூடிய பொண்ணுக்கு வெறும் முஸ்லீம்கள் ஓட்டு போட்டதா மட்டும் அந்த பொண்ணு ஜெயிச்சிடல. அங்க இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களுமே இந்த இக்ரா வந்தா நமக்கு நல்லது செய்வாங்க, மத ரீதியா மக்களை கூறு போட மாட்டாங்கன்னு சொல்லி அந்த இக்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் பெண்ணை தான் அந்த தொகுதி மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க. மொத்தத்துல என்ன, வடக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, குறிப்பா உத்தரப்பிரதேச மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த தேர்தலையுமே யோகி ஆதித்யநாத் என்ன பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தாலிபானோடைய ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க, தாலிபானோட ஆட்சி வரணும்னு நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி இப்படி மோடி வந்து தாலி அறுக்கணும்னு பிரச்சாரம் பண்ணாரு. இவரு தாலிபான் பேரை சொல்லி பிரச்சாரம் பண்ணி இப்படி வெறுப்பு பிரச்சாரங்களை பேச்சே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வெறுப்பு எல்லாமே வடக்கு மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டு அங்க யார் மக்களுக்கான ஆட்சியாளர்னு சொல்லி மக்களுக்கான ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு வடக்கு மக்கள் இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. இது மாதிரிதான் ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் எல்லாருமே ஒரு விழிப்புணர்வோட இருந்து தன்னோட கட்சியை வளர்க்கறதுக்காக, தான் காசு பாக்குறதுக்காக இப்படி கலவரங்களை தூண்டி விடக்கூடிய இந்த கும்பலை ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சு மக்களுக்கான ஆட்சியாளர்களை நம்ம எப்பவுமே மதிப்பு கொடுக்கறது மட்டும்தான் நாடு எப்பவுமே நலமா இருக்கும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.